பொள்ளாச்சி நகராட்சிக்குட்பட்ட ஊத்துக்காடு ரோட்டில் உள்ள விநாயகர் கோவிலை அகற்றாவிட்டால் சிறை தண்டனை விதிக்கப்படும் என நகராட்சி நிர்வாகம் நோட்டீஸ் அனுப்பியதை திரும்பப் பெறக் கோரி எம்எல்ஏ பொள்ளாச்சி ஜெயராமன் உள்ளிட்ட அதிமுகவினர் நகராட்சி ஆணையரை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. பொள்ளாச்சி நகராட்சிக்குட்பட்ட ஊத்துக்காடு ரோடு நல்லிக்கவுண்டர் லே அவுட் சந்திப்பில் சாலையை ஆக்கிரமித்து கட்டியுள்ளதாக விநாயகர் கோவிலை அகற்ற உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இது சம்பந்தமாக விசாரித்த உயர்நீதிமன்றம் அளித்துள்ள தீர்ப்பில் 15 தினங்களுக்குள் ஆக்கிரமித்துள்ளதாக கூறப்படும் கோவிலை அகற்ற வேண்டும் என தீர்ப்பளித்ததாக கூறப்படுகிறது. இது சம்பந்தமாக நகராட்சி நிர்வாகம் சார்பில் கோவிலை அகற்றக் கோரி சம்பந்தப்பட்டவர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பியது. அந்த நோட்டீஸில் 15 தினங்களுக்குள் கோவிலை அகற்றாவிட்டால் 3 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படும் என கூறப்பட்டிருந்ததை கண்டித்து இன்று பொள்ளாச்சி சட்டமன்ற உறுப்பினர் பொள்ளாச்சி ஜெயராமன், பொள்ளாச்சி நகர அதிமுக செயலாளர் கிருஷ்ணகுமார் தலைமையில் ஊத்துக்காடு பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களுடன் பொள்ளாச்சி நகராட்சி ஆணையாளர் சுப்பையாவை சந்தித்து விநாயகர் கோவிலை அகற்றக் கோரிய நோட்டீஸை திரும்ப பெற வலியுறுத்தி மனு அளித்தனர். மேலும் ஒரு சில ஆளும் கட்சியினர் தூண்டுதலால் இதுபோன்ற நடவடிக்கையில் ஈடுபடுவதை நகராட்சி ஆணையாளர் மற்றும் அதிகாரிகள் கைவிட வேண்டும் என்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய பொள்ளாச்சி ஜெயராமன்,
பொள்ளாச்சி நகராட்சியின் சார்பாக கடந்த 4 நாட்களுக்கு முன்னால் திடீரென்று அருள்மிகு விநாயகர் கோயிலை 30-40 வருஷத்திற்கு மேலாக இருக்கிற ஒரு விநாயகர் கோயில் ஏபிஎஸ் நகரிலே, அதாவது ஏபி சண்முகசுந்தரம் என்பவர் பெரியவர் எம்எல்ஏவாக இருந்தபோது அந்த நகர் உருவானது. ஏபிஎஸ் நகர் 62, 67, 71 காலத்தில் உருவான அந்த நகரிலே அப்போதே உருவான விநாயகர் கோயில் 62, 67 உருவான விநாயகர் கோயிலை திடீரென்று ஒரு முனிசிபாலிட்டியிலிருந்து ஒரு நோட்டீஸ் கொடுத்திருக்கிறார்கள். உயர்நீதிமன்ற ஆணைப்படி உடனடியாக நீங்கள் அந்த கட்டிடத்தை 10 நாட்களுக்குள் இடிக்க வேண்டும், இல்லை என்றால் 3 ஆண்டு காலம் சிறை தண்டனை என்று சொன்னார்கள். நாங்கள் எங்கள் வழக்கறிஞர்களிடம் சொல்லி உயர்நீதிமன்றத்திலே பார்த்தபோது அப்படி ஒரு தீர்ப்பே வழங்கப்படவில்லை. ஆனால் நோட்டீஸை நான் உங்களுக்கு தருகிறேன், இப்போ இவ்வாறு உயர்நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது என்று யாரிடத்திலோ மிகப்பெரிய கையூட்டை பெற்றுக்கொண்டு தவறுதலாக இப்படி ஒரு நோட்டீஸை அந்த பகுதி ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்து அங்கே இருக்கிற இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள்லாம் கொதித்தெழுந்து தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்கிற முறையில் என்னிடத்திலே முறையிட்டார்கள். அதனால் இப்போது நான் நகராட்சி ஆணையாளரிடத்திலே அதை சுட்டிக்காட்டி உயர்நீதிமன்றத்தில் வழங்கிய தீர்ப்பையும் படித்து காட்டி அதே போல் அவர் அளித்த நோட்டீஸில் இருக்கிற குறைகளையும் சுட்டி காட்டியதனால் நாளை தினம் இந்த நோட்டீஸை திரும்ப பெற்றுக்கொண்டு அதை திரும்ப பெற்றுக்கொள்வதாக நகரமன்ற ஆணையாளர் சொல்லியிருக்கிறார். நாளை தினம் அவர் திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும். தவறுதலாக உயர்நீதிமன்ற வழங்கப்படாத ஆணையை வழங்கியதாக சொன்னதற்கு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் செல்ல முடியும். அதற்கான முயற்சியிலும் நாங்கள் மேற்கொள்ளுவோம். வழங்காத தீர்ப்பை வழங்கியதாக சொல்லி மக்களுக்கு பீதியை உண்டாக்கி அந்த வீடுகளை எல்லாம் இடிக்க வேண்டும் என்பது இவருடைய நோக்கம். அந்த 50 வீடுகளையும் ஏபிஎஸ் காலனியில் 50 ஆண்டுக்கு மேலான அந்த 50 வீடுகளையும் இடிக்க வேண்டியது என்று நகரமன்றத்தினுடைய நோக்கம். இதற்கு தூண்டுதலாக இருப்பவர் யார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். நகரமன்ற அதிகாரிகளை, ரிட்டையர்மெண்ட் பீரியடில் இருக்கிற அதிகாரிகளை மிரட்டி இப்படிப்பட்ட செயலையெல்லாம் செய்ய சொல்லுகிற நபர் யார் என்பது உங்களுக்கு தெரியும். அதனால் தான் நான் குறிப்பிடுகிறேன், பொள்ளாச்சி நகரமன்றம் என்பது லஞ்ச ஊழலில் திளைத்து கொண்டிருக்கிறது. மிக மோசமான செயல்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறது. கடந்த ஒரு வார காலமாக பொள்ளாச்சி நகராட்சியில் எந்த தெருவிலும் குப்பை அள்ளவே இல்லை. ஒப்பந்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆனால் குப்பை அள்ளப்படவில்லை. அதே போல் ஏஐஸ் கொடுத்து ஒப்பந்தம் கோரப்பட்டு ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டு டெண்டர் கூட பணி தொடங்கப்பட்ட ரேஷன் கடை வேலையை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். அதே போல் பேருந்து நிழற்குடை வேலையும் ஒர்க் ஆர்டர் கொடுக்கப்பட்டு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. கலெக்டரே உத்தரவு போட்டு, முனிசிபல் கமிஷனர் உத்தரவு போட்டு ரேஷன் ஷாப் கட்ட சொல்லி, அதே போல் நிழற்குடை கட்ட சொல்லி எம்எல்ஏ ஃபண்டில் உத்தரவு போட்டு அதையும் நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். இதையெல்லாம் இந்த விடியா அரசினுடைய நகரமன்றத்தில் இருக்கிற ஒரு நபர், தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு நபர் இதை செய்து கொண்டிருக்கிறார். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். விரைவில் மிகப்பெரிய போராட்டம் இந்த நகரமன்றத்தில் இதையெல்லாம் அவர்கள் திருத்திக் கொள்ளவில்லை என்றால் நடைபெறும்.